அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. திடீரென தங்கத்தில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம், சுக்கிரனுடைய வேலை ஆரம்பம் என்ற வகையில கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாரு. சிம்ம ராசியில் சுக்கிர பகவானும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுடைய வாழ்வில் ராசியில் தனாதிபதி சூரியனும் புதன் பகவான் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் புதிய புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பொருளாதார குறைகள் நீங்கி குடும்ப சூழ்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. நினைத்த காரியம் விரைவாக முடிய இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். எந்த ஒரு செயலிலும் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. குறிப்பா வீடு, மனை முதலிய விவகாரங்களில் முன்னேற்றமும் லாபமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. புதிய உத்தியோகங்களுக்கு இடமாற்றங்களும் நன்மை தருங்க. இப்படிப்பட்ட இந்த காலகட்டங்கள்ல சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகபோகம் தருவதில் வல்லவராக இருக்கிறாரு. அதாவது பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது வளமான வாழ்க்கை, சுகபோகம், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரனுடைய சுபயோகங்களுடைய அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் 64ற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் தான் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறாரு. ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தாங்க. அது மட்டும் இல்லாம அசுரர்களுடைய குரு சுக்கிரன் ஆவாருங்க. இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியுங்க. இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையையும் ரசனையையும் அளிப்பவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவர் சுக்கிரன் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறையினர்கள், ஒப்பனைக்காரர்கள், அலங்கார வஸ்து, ஆடம்பர வஸ்துக்கள். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம், வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தாங்க. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன்ங்க. விடியற்காலை பொழுதை குறிப்பவர் இவருங்க. வான் மண்டலத்தில் விடியற்காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவது இவர் தாங்க. காமத்திற்கு காரகன் சுக்கிரன், கலத்திர காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்வுக்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லக்கூடியவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவர் சுக்கிரன்ங்க. வாகன வசதிகளை அளிப்பவர் சுக்கிரன். ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர் தாங்க. கலை உலகின் சிறப்பான நிலையை அளிப்பவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதை நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர் தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிரன் வலுப்பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்கக்கூடியவர். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்கள்ல இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர் சுக்கிரன் தாங்க. ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே நேரத்தில் கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானை பொறுத்தவரை சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவார். கலை அம்சமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவார். அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஊட்டக்கூடியவர். இசையால் இசையுணர்வால் இன்பம் தருவார். கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தரக்கூடியவர் சுக்கிரன். வாசனை திரவியங்களால் சுக அனுபவம் அளிக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் வசதி வாய்ப்பு, நல்ல குடும்பம், அழகான கண்கள், பொன் பொருள் சேர்க்கை, சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல கவர்ச்சியான பேச்சால் மற்றவர்களை கவரும் நிலை உண்டாகும். பாவிகளுடைய சேர்க்கை பெற்று பலம் இழந்து கண்களில் பாதிப்பு ஏற்படும். தவறான பின்தொடர்பு, தீய பழக்க வழக்கம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன்ங்க. அவர் தனஸ்தானத்திற்கு வரும்போது வருமான பற்றாக்குறை அகலுங்க. ஏதாவது ஒரு விகிதத்தில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. வளர்ச்சி அதிகரிக்குங்க. திருமணத்திற்குரிய திறமைக்குரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. தெய்வீக சிந்தனை மேலோங்குங்க. ஒரு சிலருக்கு தலைமை பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாக மாறுவாங்க. அதன் விளைவாக கேட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதரவு பெருகுங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல பெண்மணிகளுக்கு வெற்றி கிடைக்குங்க. விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து இணையக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் விடாமல் அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபாடு நடத்துங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.